மேஷராசி அன்பர்களே, வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் சுபிட்சமான சந்தோஷமான நாட்களாக அமையப்போகுது. ஒரு பிரிஸ்காக அந்த வீடியோவை பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னா, இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு அவ்வளோ பிரிஸ்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தூக்கத்தில் இருக்கிறவங்க கூட ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது டக்குன்னு எந்திரிச்சு பார்ப்பான், ஜாலியாக பார்ப்பான். ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்தாலும் இப்போ ஜாலியாக பார்ப்பாங்க. ஆனால் ஒரு தூக்கத்தில் இருக்கும்போது ஒரு சந்தோஷமான விஷயம் தான் தூக்கமே வராதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களில் இந்த நாளும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபாவளிக்கு அப்புறமேட்டுலாம் அவங்களாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாப விமோச்சனம் சார். வாழ்க்கையில் என்னடா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு தான். என்ன பண்ணிட்டு இருக்குன்னே தெரியாமல் நான் பாட்டு ஏதோ ஒரு கடிவாளம் கட்டிய குதிரை மாதிரி போயிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இனி ஒவ்வொரு நொடியும் சிந்தித்து செயல்பட்டு சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்க. இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயத்துலையும் மாட்டிகிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பண சிக்கல்களையும் நீங்கள் வந்து மாட்டுவீங்க. சார் அது சின்ன பண சிக்கல்ல சார், பெருசு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிட்டு இருப்பீங்க. சார் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, தேவையில்லாத ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் வந்து செயல்படுத்தியிருப்பீங்க. அந்த தேவையில்லாத விஷயத்தினால நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு பெரிய பிரச்சனைகள் மாட்டியிருப்பீங்க. அதே மாதிரி பதட்டத்தில் எடுத்த சில முடிவுகள்னால நிறைய இடத்துல நீங்கள் வந்து சிக்கலில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. இந்த பிரச்சனையிலிருந்துனா நீங்கள் வந்து வெளியே வரக்கூடிய ஒரு நேரம், எல்லா பிரச்சனையிலிருந்தும் சால்வ் ஆகி நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டேஜுக்கு வரக்கூடிய ஒரு நேரம், தொழிலில் முன்னேறக்கூடிய நேரம், அதே மாதிரி கல்வியில் முன்னேறக்கூடிய நேரம், நிறைய வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு உத்தியோகஸ்தராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. சார் ஒன்றே ஒன்று தான் சார், உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எந்த ஸ்டெப் எடுத்து வச்சீங்க அப்படின்னாலும் இனிமேல் சக்ஸஸை நோக்கி மட்டும்தான் பிரயாணிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த தொழில் இந்த தொழில் இவ்வளோ வருமானம் வரும், இந்த தொழில் இவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. எந்த தொழிலில் உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். சார் ஒரு நாள் நான் ஏதோ ஒரு விஷயம் சேவ் பண்ணி வச்சேன் சார், ஒரு நாள் நான் ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன் சார், அது இந்த அளவுக்கு பூம் ஆகும்னு எனக்கே தெரியல சார் அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் இருக்குல்ல. நிறைய பேர் சார் ஃப்ளூக்கில் ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கி வச்சேன் சார், அது ஜெயிச்சிருச்சு சார் அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி ஏதோ ஒரு தொழிலுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு முதலீடோ ஏதோ நீங்கள் பண்ணி வச்சுருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் சொல்லலாம், தங்கம் அன்றைக்கி அதிக ரேட்டுக்கு வித்துச்சுன்னு வாங்கினேன் சார், அன்னைக்கெல்லாம் என்னை திட்டினாங்க, இன்றைக்கி அது எங்கேயோ நிற்கிது சார், பயங்கர ஹாப்பியாக இருக்குது சார் அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் என்ன சார் பண்ணுறது, பேங்க்கில் இருக்குது சார் அப்படிம்பீங்க, அடமானத்தில் இருக்குது சார், அதெல்லாம் மூக்கணும் சார் அப்படிம்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த காலகட்டம், இது உங்களை மட்டும் சொல்லலை. ஆனாலும் இந்த ராசிக்காரர்கள் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்களாக நீங்கள் எடுத்து வைத்த அந்த ஸ்டெப்பு தான் உங்களை உதவ போகுது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், திருமண வாழ்க்கை சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் சின்ன சின்ன கசப்புகள் இருந்தாலும் நல்ல மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள்லாம் அமையப்போகுது. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து சக்ஸஸுக்காகவே போராடிட்டு இருந்தீங்க. திருமணத்துக்கு பிறகு சின்ன மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. இதற்கு பிறகு ஒவ்வொரு நாட்கள்லையும் மகிழ்ச்சியை மட்டுமே வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருக்க போகிறீங்க.
சார், இந்த மேஷராசிக்காரங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணாதிசயம் பெற்றவங்க. அதனாலேயே இவங்க தொழிலை கூட ஒரு சேவை மனப்பான்மை தொழிலாகவே செய்வாங்க. உடனே கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருப்பாங்க. அப்படி இல்லையா கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற ஏதோ ஒரு விஷயத்துக்காக இவங்க வந்து தனியாக இ சேவை மையம், இல்லை மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு வேலை, இல்லை ஏதோ ஒன்று ஓட்டுநரோ இல்லை ஏதோ ஒன்று போலீஸோ இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு சேவை மனப்பான்மை இருக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இருப்பீங்க. அப்படியும் இல்லை சார் அப்படின்னா யாருக்காகவாவது நன்மை செய்யக்கூடிய அப்பப்போ ஒரு இப்போ ஒரு ஸ்கீமில் செய்கிறாங்கல்ல, இப்போ சார் நிறையா அமௌண்ட்லாம் சேர்த்து நான் கலெக்ட் பண்ணி ஒரு ஸ்கூலில் படிக்கிற பையன் கூட மேஷராசிக்காரன் இருக்கா அப்படின்னா அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணி ஆசிரமத்துக்கு ஏதாவது நாங்கள் செய்வோம் சார். காலேஜ்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா சார் இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் இருக்குது சார், அந்த ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஆளுங்க இருக்காங்க அப்படின்னா அந்த மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு ஆள் இருப்பாங்க. கோபத்தில் முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன கோபம் வரும், அந்த கோபம் மட்டும்தான் உங்களோட மைனஸ், அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. எல்லாத்துட்டும் ஈஸியாக பழகிடுவீங்க, நல்லா பேசுவீங்க, ஈஸியாக ஜிங்க் ஆயிருவீங்க. ஏழை மக்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுவாங்க. அவர்கள் மூலமாக நீங்கள் நிறைய வருவாய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இந்த குணாதிசயம் பெற்றவங்க ஈஸியாக எல்லாத்தையும் கவர்ந்துருவாங்க. அதே மாதிரி சொத்துக்கள் சேர்ப்பதில் இவங்க வந்து நல்லா சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மேஷராசிக்காரர்கள் நடுநிலையில் நின்று ஹேண்டில் பண்ணுவாங்க. நல்ல ஒரு மரியாதை இருக்கும். ஆள் உருவம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருப்பாங்க, ஹைட்டாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி வேற்றுமையாக சொல்லக்கூடியவங்க இந்த மேஷராசிக்காரங்க. மேஷராசியா இவர் வந்து ஆளோட ஷேப்பை வச்சு ஈஸியாக கணிச்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மேஷராசிக்காரங்க. இப்படி இருக்கக்கூடிய மேஷராசி ஒவ்வொரு நாளுமே கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து, குடும்பத்தின் மூலமாக சில சங்கடங்களை அனுபவித்து, எங்களோட பங்காளிகள்லாம் எங்கள் பயங்கர பகையாக இருப்பாங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுலாம் எங்கள் லைஃப்பில் அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில சில சண்டை சச்சரவுலாம் அனுபவித்து அதற்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா தொழில் அப்படின்னே ஒன்று வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த தொழில் மூலமாக எங்கள் நட்பு வட்டாரங்கள் அதிகமாகும், நட்பு வட்டாரங்கள் அதிகமானோடனே பண வரவுகள் அதிகமாகும், பண வரவுகள் அதிகமான கான்டாக்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் திருமணமோ இல்லை ஏதோ ஒன்று செஞ்சீங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய விஐபிஸ்லாம் உங்களை வந்து அணுகுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கான்டாக்ட்ஸ் பலம் வந்து உயரும். அந்த மாதிரி தான் இந்த மேஷராசிக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? குலதெய்வத்தினுடைய அருள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசியில் முதன்மையான ராசி மேஷராசி. நிறைய அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பண்ணணும், இதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க என்னென்ன செஞ்சாங்க அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அப்படி செஞ்ச ஏதோ ஒரு விஷயம் திடீர்னு எங்களை வந்து காப்பாற்றும். என்றைக்கோ ஒரு லேண்டில் முதலீடு பண்ணலாம்னு போட்டோம் சார், அது ஏதோ ஒரு மூலையில் கடந்துச்சு, என்ன பண்ணேன் இதில் திடீர்னு அது இன்றைக்கி இவ்வளோ கை கொடுக்குன்னு தெரில. அதெல்லாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும். என்றைக்கோ ஒரு போட்டு வச்சேன், அது இன்றைக்கி நல்ல லாபம் வருது. என்றைக்கோ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன், அது இன்றைக்கி ஒரு நல்ல லாபம் வருது. என்றைக்கோ ஒரு வேலைக்காக ஒருத்தன் ஹெல்ப் பண்ணேன், அவன் இன்றைக்கி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறான் சார். அந்த மாதிரி என்னைக்கோ செய்த சாதாரண ஒரு விஷயம் நினைவில் கூட வைத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் இன்றைக்கி உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான காலகட்டத்தை நோக்கி பிரயாணிக்க வைக்க போகுது அப்படின்னா கவலைப்படாமல் நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான மனோபாவம் இருக்கும். என்ன மனோபாவம் அப்படின்னா எதை யோசித்தாலும் இவங்க வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக யோசிப்பாங்க. மற்றவங்க யோசிக்கிற மாதிரி யோசிப்பாங்க, வேறு வே ஆஃப் வியூ பாயிண்ட்லேருந்து யோசிப்பாங்க.
அவங்களோட வே ஆஃப் திங்கிங் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட வே ஆஃப் ஆக்ஷனும் வேறு மாதிரி இருக்கும். நட்போட்டாரங்கள் அதிகம். அதில் ஒரு குறிப்பிட்ட நட்பு வந்து அவங்களோட சேர்ந்தே பிரயாணிக்கக்கூடிய நட்புகளாக இருக்கும். தொழில் ஆரம்பிக்கிறதுலையோ, தொழில் சேர்ந்து பண்ணுறதுலையோ, கூட்டு தொழிலையோ, எதுலையோ ஒன்று வந்து அப்படியே சேர்ந்து பிரயாணிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் மேஷராசி அப்படின்னாவே ஒரு குழப்பவாதின்னு ஒவ்வொரு சிலர் சொல்லுவாங்க. சார் இந்த ஆள் குழப்பி விட்ருவான் சார் உள்ள வந்தானா, ஆனால் அவனுக்கு சாதகமாக திருப்பிட்டு போயிடுவான் சார் அப்படிங்கிற அளவுக்கு மற்றவங்க பயந்துக்கிற அளவுக்கு ராசி இந்த மேஷராசி. மேஷராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கிட்டு விற்க முடியாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நல்ல ஒரு காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம். ரெண்டு மூணு கிரையுமே இந்த வருஷம் நடத்திருப்பீங்க. திருமணமாகாதாலும் திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் உண்டாவதற்கான காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம். எதை செஞ்சாலும் யோசித்து பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னா நன்மை நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு ஹைலைட்டான இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள், முருகர் வழிபாடு பண்ணுங்கள். முருகரனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ராசி அப்படின்னு சொல்ல போனால் அந்த மேஷம், விருச்சகம், தனுசு தான் முருகனுடைய மிகப்பெரிய அருள் பெற்ற ராசி அப்படின்னு சொல்லலாம். நல்லா இணைந்து செயல்படக்கூடிய ராசி, செவ்வாயினுடைய ஆதிக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் முருகனுடைய அருள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். எல்லா ராசியினருக்கும் முருகர் ரொம்ப பிடிக்கும். எல்லா ராசியினருடையும் முருகர் ரொம்ப இணைந்து செயல்படுவார். ராசியோட அதிபதியான செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர் முருகர். அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முருகருடைய ஆற்றல் வந்து இந்த ராசிகளுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராசிகளுக்கு எல்லாமே கடவுளினுடைய அனுகிரகம் ரொம்ப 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 அதிகம். செவ்வாய், சனி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடியது. இது ஒரு முருகனுடைய அருள் பெற்ற ஒரு ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பார்த்திங்கன்னா உங்களோட ஜாதகம்னா இது வந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு முருகனுடைய அருள் பெற்றவங்க மட்டும் கிடையாது, குலதெய்வத்துடைய ஆற்றல் பெற்றவங்களும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசிக்காரர்கள் ஒரு இஷ்ட தெய்வத்தையும் கொஞ்சம் நீங்கள் எப்பயுமே கையில் வச்சுட்டே இருக்கணும். இந்த மேஷ ராசிக்காரர்களோட இஷ்ட தெய்வம் முருகர் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. முருகரும் உங்களுடைய ராசி தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். முருகரோடு வள்ளி தெய்வானையும் சேர்ந்து வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஹைலைட். வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி. இதை வந்து தினம் தினம் மூணு டைம் சொல்லுங்கள். எப்படியே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி. இதுக்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்ணிக்கோங்க. பிரபஞ்ச உண்மை, பிரபஞ்ச மந்திரம் தான் ஓம். இதை சொல்லி நீங்கள் எதை செஞ்சீங்க அப்படின்னாலும் தடை இல்லாமல் நிறைவேறும். நல்ல வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். போன ரெண்டு மாதமெல்லாம் டல் அடிக்காது, நல்ல தொழிலெலாம் நல்லா நீடு சூப்பராக நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத உணவுப் பொருட்களை சீண்டக்கூடாது. உதவி பண்ணுறது உங்களுடைய தொழிலாகவும் இருக்கலாம், உங்களுடைய ஹாபியாகவும் இருக்கலாம். அதற்காக மற்றவங்ககிட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. அந்த சண்டை சச்சரவுனால மாட்டிட்டு முழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் முன்னெச்சரிக்கையாக செய்யணும். அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனையோ விளைவுகளோ ஏதாவது ஏற்படுது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த ராசிக்காரர்கள், இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நடுநிலைமையில் இப்போ நீங்கள் இருப்பீங்க. இப்போ நான் சொன்னதில் சார், நீங்கள் சொன்னதில் செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் சார் மேட்ச் ஆகுது, தேர்ட்டி பர்சன்டேஜ் மேட்ச் ஆகல. காரணம் என்ன? உங்களுக்கு ராசி மட்டும்தான் சார் மேஷம், தசாபுத்தி வேறு, லக்கினம் வேறு, நட்சத்திரம் வேறு, நீங்கள் பிறந்த இடம் வேறு, பிறந்த நேரம் வேறு, தசாபுத்திகள் வேறு, கூட இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸ் வேறு, கூட இருக்கக்கூடிய ராசிகள் வேறு. அதனால தான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறதில்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பார்க்கணும். கண்டிப்பாக லோக்கலில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஜாதகத்தை பாருங்கள். இல்லை சார் எனக்கு லோக்கலில் இருக்கிறவங்க செட் ஆகலை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயுமே ஒரு நம்பர் ஓடிட்டுருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பொக்கிஷமான காலகட்டம். உங்களுக்கு சின்ன சின்ன விஷயம் தான் சார் உங்களோட மைனஸ் பாயிண்ட்டு என்ன தெரியுமா? பதட்டம். பதட்டத்தை விட்டுருங்க. ஹாப்பியாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துங்க, மகிழ்ச்சியாக செயல்படுத்துங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் மகிழ்ச்சியாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நன்மையாக வந்து சேரும். தொழிலில் ஒவ்வொரு விஷயமா இருந்தாலும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தொழிலில் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்க அப்படின்னா பரவாயில்லையா இருக்கும். இப்போ வந்துட்டு இருக்கிறதோட பெரிய லாபமா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் பிரச்சனை இல்லாமல் நடந்துடும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய பேரோட கேள்விகள் நிறையா இருக்குது. அந்த கேள்விகள் எல்லாமே கமெண்ட் செக்ஷனை பார்த்து சொல்ல முடியல. ஏன்னா வீடியோ லட்சக்கணக்கில் பார்க்குறாங்க, நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. எல்லாருக்கும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பரே கொடுத்துருக்கோம். பிரபல ஜோதிடருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி சால்வ் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடி இருக்கும், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.